எழும்பாமல் வாசனை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன். இந்த பாடலுக்கு விளக்கம்.
புரியல.
எழும்பாமல் வாசனையை கொன்றோன் சித்தன்.
எலும்பாமல் வாசுகியா?
வாசனையை கொன்றோன் சித்தன் கொண்டோன் ஞானி, ஏகாமல் வாசனை அடித்தோன் சித்தன்.
வாசனை, வாசனையை கொன்றேன் சித்தன். இதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். வாசனைனா என்ன? ஒரு பூவுக்கு ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனை அது இல்லை, கண்ணை கட்டிட்டாங்கப்பா. ஒரு ரோஜா பூவை வந்து என் மூக்கட்டை வைக்கிறாங்க, கண்ணை கட்டிட்டாங்க, இருக்கிறது ரோஜாவான்னு தெரியாது. ஆனால் மூக்காண்டை வச்சு பார்த்தோன்னே அந்த வாசனையை பார்த்தோன்னே ரோஜா தான் வைக்கிறேன்னு தெரியும். அப்போது ரோஜாவோட குணம் எங்கே இருக்குதுன்னா அதோட வாசனையில் இருக்குது. என்னோட குணம் எங்கெங்கே இருக்குது? என்னோட செயலில் இருக்குது. அந்த செயல் தான் வாசனை. என்னோட மனசில் சதா சிந்தனை ஓடு தெரியுங்களா, அதுதான் வாசனை. அந்த வாசனை என்னதுன்னா ஸ்மெல்லு கிடையாது, மூக்கால் மோகிறது கிடையாது. நம்ம மனசில் உருவாகிற எண்ணங்கள் தான் வாசனை. அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையும். அந்த வாசனையை எழும்பக்கூடிய இடத்துலையே அடித்து காலி பண்ணணும். தட்டி வைக்கணும்னு சொன்னாங்களா? அதை ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ரமணர் சொல்லுவார், ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லா மனுஷனும் இந்த உலகத்தில் எனக்கு உனக்குன்னு யாருக்கும் பேதம் இல்லாமல் மனுஷனாக பிறந்தா எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயந்தான். எல்லார் மனசுலும் எண்ணங்கள் உதிச்சிக்கினே இருக்கும். எண்ணங்கள் உதிச்சினே இருக்கணும். உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கப்பா. நீ என்ன பண்ணணும்னா, எங்கே உதிக்குதோ அதுக்கிட்ட நீ போராட்டம் பண்ணாத. என்ன இப்படி யோசனையாக போயினுக்குதுன்னு அதுக்கிட்ட வேதனைப்படாத. உன் எண்ணம் எங்கே உதயமாகுதுன்றதை நீ முதல்ல போ, அப்படியே ரிவர்ஸில் போன்றார். எண்ணம் எங்கேயோ ஒரு இடத்துல உதிக்குது. என்ன சாமி? ஒரு பொருள் ஏதோ ஒரு எண்ணங்கள் வந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தேடி அந்த எண்ணம் எங்கே உதிச்சதோ அந்த இடத்துல அதை ஆஃப் பண்ண கற்றுக்க. யார் சொல்கிறது? ரமணர் சொல்கிறார். நீ தப்பிச்சு கரையிறதுக்கான வழி எண்ணங்கள் கூட போராடுறதில்ல, எண்ணங்களே வராமல் இருக்கிறது. அதுதான் வாசனை. மனசோட வாசனை எண்ணங்கள். ஒரு பூவோட வாசனை நமக்கு எப்படி தெரியுமோ, உன்னோட மனசோட வியாக்கியானம், உன்னோட மனசோட அந்த உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எப்போ தெரியும்னா, நான் என்னோட சிந்தனைகள்லாம் தெரிஞ்சிடும். புரியுதா? அதுதான் வாசனை. அதை எலும்பு நேரத்துலேயே அதை அடித்து காலி பண்ணுன்னு அவர் சொல்கிறார். எண்ணங்களே வரக்கூடாத, வந்ததுக்கிட்ட போராடாத. புரியுதா? அது சாமர்த்தியம் வேணும். அது யாருக்கு பொருந்தும்? ரமணருக்கு பொருந்தும்.
உடனே நாலுலேருந்து பாம்பு அடிக்கிற மாதிரி ஒரு தடி வச்சு நம்ம உட்காந்து போனோம்னா நமக்கு தான் ரணகளமாகும். ஏன்னா மனம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அதில் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு தெரியாது. ஒரு குளம் இருக்குது சாமி, ஒரு குளம் இருக்குது, அதில் எந்த விதமான காற்று கீத்து எதுவும் இல்லைன்னா அது நிசுத்தமாக இருக்குது. ஆனால் ஒரு காற்றோட அலைப்பட்டால் கூட அதோட தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எண்ணன்ற ஒரே ஒரு கல் வந்த உடனே மனசு தானாக சிந்திக்க ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. அப்போது தொடர்ந்ததுக்கிட்ட போகாதப்பா, தொடங்கின இடத்துலையே அதை அடிச்சிடு. அவிச்ச வித்தே முளையாது. அந்த மாதிரி உன் எண்ணங்களை அவிக்க கற்றுக்கினா அது எங்கே புறப்படுதோ அங்கேயே நீ அதை தோன்ற விடாமல் தடுத்தா உனக்கு முக்தி மோட்சம் நிச்சயம். அதுதான் நான் சொல்கிறேன்.
வாழையை புசித்தோன் சித்தன்.
ம்
வாழையை புசித்தோன் சித்தன் கொங்கணர் சொல்கிறாரு.
ம் ம்
ஆத்தாளும் புசித்தோன் அவனே சித்தன் கருவூரார் சொல்கிறாரு.
ம்
வாழை ஆத்தாள்ன்றது யாரு? அது இருக்கிற இடம் எது?
வாழையை புசித்தோன் சித்தன். சித்தர்கள்லாம் யாருப்பா? நம்மளை மாதிரியே மனுஷன் தானே அவங்களும். ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, நம்மளை மாதிரியே உருவம் இருக்குது, முன்ன பின்ன இருக்கலாம், ஜடாமுடி இருக்கலாம். ஆனால் இவங்களாம் சித்தனா இருந்தால் இல்லை. சித்தன்னா யார்? என்ன சொல்கிறாங்க?
வாழையை புசித்தோன் சித்தன்.
வாழையை புசித்தோன் சித்தன். வாழை எங்கே இருக்குது? நம்ம மூலாதாரம் முக்குடல்ல அங்கே முக்கோண சக்கரத்தில் வாழையானது ஒரு பாம்பு எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி அங்கே உருவம் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம பெரியவங்க. அந்த ஒரு பொருள் அங்கே இருந்தால் பலன் இல்லை. அந்த ஒரே பொருளை நான் பாடத்தின் மூலிமா விடாத பயிற்சிகள் மூலிமா மேல்நிலையில் இருந்து கொண்டு வந்தால் கடலில் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் என்ன இருக்குது? உப்பு இருக்குது, ஊர் போட்ட அழுக்கு இருக்குது, இல்லாத கெமிக்கல்ஸ் எல்லாமே அந்த கடல் தண்ணியில் கலந்து இருக்குது. ஆனால் அதே கடல் தண்ணி தான் ஆவியாகி மேலே போனால் பரிசுத்தமாகுது. அதுக்கு ஈடாக ஒரு தண்ணி இந்த உலகத்தே கிடையாது. ஆனால் எங்கேருந்து வந்தது? அழுக்கான யாருமே குடிக்க முடியாத ஒரு பொருள்லேருந்து இவ்வளோ பரிசுத்தமான ஒரு பொருள் வந்த மாதிரி மூலாதாரத்தில் இருக்கிற அந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்தால் பயன் இல்லை. அதே பொருளை என்னோடய பாடல் மூலம் நான் ஆவியாக்கி சூட்சுமமாக கீழே இருக்குது ஸ்தூலம், சூலமாக மேலே கொண்டு போக முடியாது. ஆனால் பாடத்தின் மூலிமா அதை சூட்சமாக கொண்டு போய் அங்கே நான் வச்சால் அங்கே என்னோடய அமிர்தம் சுரக்கும். எது போகணும்? அமிர்தம் சுரக்கணும்னா கீழே இருக்கிற பொருள் அங்கே மேலே போகணும். மேலே போனால் அமிர்தம் சொட்டும். அப்போ நான் சுவைச்சது எதுன்னா வாழையை. இது அங்கே போகாமல் அந்த சுவையை நம்மளால் உணரவே முடியாது. ஏன் சாமி வரல அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த விந்துக்குள்ளே எதெல்லாம் இருக்கும் சுவைச்சு பாருன்னு சொல்லுவாங்க. விந்தை சுவைக்கலான்னா விந்தை இப்படியே சுவைக்க முடியாது, ஏன்னா அது ஸ்தூலம். ஆனால் இது சூட்சுமமாகி மேல்நிலையில் போனால் அந்த பொருளில் 5 விதமான சுவைகள் வரும். ஆனால் அது வரத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு மரண வேதனையே வரும்.
இது வரைக்கும் நாம் அந்த ஸ்மெல்லை பண்ணியே இருக்க மாட்டோம், அவ்வளோ துர்நாற்றம் வரும் அந்த இடத்துல. அங்கே விழுறக்கூடிய ஒரு ஒரு சொட்டும் நமக்கு கொமட்டும். புள்ளதாச்சி வாந்தி எடுக்கிற மாதிரியே ஒரு செகண்ட் கூட நம்ம அந்த அந்த ஈரத்தை அந்த தண்ணியை நம்ம வாயில் வச்சே இருக்க முடியாது. அவ்வளோ விதமான அவஸ்தைகளும் கடந்து அது பரிசுத்தமானால் மட்டும்தான் அங்கேருந்து ஒரு சொட்டு விழும். புரியுதா? அதை தான் அங்கே சொல்ல வர்றாரு. அப்போ சுவைக்கக்கூடிய வழியை தெரிஞ்சால் சுவைக்கலாம்ன்றது தான் விஷயமே. புரியுதா? போனை பார்த்துட்டு சுவைக்க முடியாது, மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு சுவைக்க முடியாது. பாடுபட்டாதான் சுவைக்க முடியும். ஒரு சாப்பாட்டுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாகுது பாருங்க. இன்னும் கூட அங்கே இன்னும் செய்யலை. அப்போது வயிற்று ரொப்பக்கூடிய இந்த சாப்பாட்டுக்கே நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம்னா பிறவியே இல்லாத ஞானத்தை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபடணும். அந்த உண்மையை புரிஞ்சுக்கினா நமக்கு அலுப்பே வராது. நாளைக்கு கூட சாவறேனே, முடியாமல் சாவறேன் பரவாயில்ல அப்படின்னு போகணும். ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். ஒரு தட்டில் அமிர்தத்தை ஊற்றி வச்சிட்டாராம். அது அமிர்தம். அமிர்தத்தை சாப்பிட்டா மரணமே யாருக்கும் கிடையாது. ஆனால் வண்டு வருதான். வண்டு வந்து என்ன பண்ணுமா, அது அமிர்தம்னா அந்த வண்டுக்கும் தெரியுமா, ஆனாலும் என்ன பண்ணுமா, அது சேஃப்டியாக அந்த தட்டில் உட்காந்துக்கின்னு எட்டி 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 தான் அந்த சுவைக்குமா. ஏன் அது அமிர்தம் தானே, வீணா நான் செத்தா போக போகிறேன் அப்படின்ற தைரியம் அந்த வண்டுக்கு இல்லாத மாதிரி நான் போகக்கூடிய பாத ஞானத்தை தான் அடைய போகிறேன், அதில் நான் நாளைக்கு கூட சாவறன்ற தைரியம் நமக்கு வரல. அது வராதனால பாடம் பண்ணுறேன், பலன் அறுவடை பண்ணல. இந்த தைரியத்தோட பாடம் பண்ணால் அந்த பாடம் பண்ணதோட விளைவுகளை நம்ம அனுபவிக்க முடியும். சும்மா வந்துடாத ஞானம். அந்த எல்லாத்தையும் தூக்கி விசாரிக்க அந்த தைரியம் நமக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம். வெறும் பாடம் ஞானத்தை கொண்டு வராது. எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ற அந்த துணிவு என்னைக்கு மனுஷனுக்கு வருதோ அவன் ஞானியாக மாறக்கூடிய பக்குவமும் அவனுக்கு வந்துடும். சரிங்களா? ஒரு விஷயம் சார்.
சாமி, சுடுகாட்டுக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள தொடர்பு என்ன சாமி? சுடுகாட்டுக்கும்
சுடுகாட்டுக்கும் சிவபெருமானுக்குமா அவர் வீடு அது. ஊரில் சிவன் கோயிலை கட்டி வச்சுட்டு போங்கன்னா யாரும் போக மாட்றாங்க. சரி எங்கே போவாதுன்னு கட்சியில் அங்கே தானே வந்தாகணும். நீ கோயிலுக்கே போகல, என்னை வந்து பார்க்கல, வேலை வேலைக்கு பூஜை நடக்குது அப்பவும் வரல, ஆனால் உனக்கும் பூஜை போட்டு அங்கே கொண்டு வந்துடுவான். அப்போ அங்கே பார்த்துக்கிறேன்னு அவன் என்ன பண்ணுறான், எங்கேயும் வயலில் நிற்கல, ஊருக்கு வெளியே எனக்கு ஒரு இடம் இருக்குது, நான் அங்கே உட்காந்துக்கிறேன். யாராக இருந்தாலும் பக்தனாக இருந்தாலும் முக்தனாக இருந்தாலும் சித்தனாக இருந்தாலும் எல்லாரும் அங்கே தான் வரணும் வாங்க அப்படின்னு அவன் அதையே ஒரு வீடாக வச்சு உட்காந்துக்கிறான் சாமி. இதுதான் சிவனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம், மத்தனுக்கும் உள்ள வித்தியாசம். வேறு எந்த பெருமாளும் எங்கே பெருமாள் போவாரா? வேறு யாரும் எந்த தெய்வமும் சுடுகாட்டு பக்கமே போகல. ஒரே ஒரு தெய்வம் யாரு? சிவபெருமான் மட்டும்தான். அதனால தான் சிவராத்திரியை கொண்டாடுறாங்க.
அதனால தான் அம்பாளுக்கும் அந்த சிவனுக்கு காம்படிஷனாக தான் அம்பாளுக்கும் அந்த இது பண்ணுறாங்க. நவராத்திரியில் மசான கொள்ளை மயான கொள்ளை நடத்துவாங்க இல்லையா? அந்த விஷயமும் எதுக்காக பண்ணுறதுன்னா சிவனுக்கு ஈக்குவலாக நான் சக்தியை காட்டுறேன் பாருன்னு பண்ண கூட்டத்தோட விளைவு அது. சிவன் இல்லாமல் சக்திக்கு வாய்ப்பே இல்லை. சிவன் தனியாக வேலை செய்ய மாட்டேன்னு சக்தி பிரித்து வச்சது தான் நம்மளோட வடிவமெல்லாம். சக்திக்கு தனியாக கிடையாது. உள்ள சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கரண்ட் வரலையே, அந்த கரண்ட்டு மாதிரி தான் சிவம். எல்லாம் ரெடியாக இருந்தாலும் பயன் இல்லையே. அப்போது சிவன் இல்லாமல் சக்தி கிடையாது. அப்போது எங்கேயும் போகாமல், கோயில் குளம் போகாமல், ஞானத்தை தெரியாமல் யாராக இருந்தாலும் வர வேண்டிய ஒரே இடம் சுடுகாடு. நாங்கள் பார்த்துட்டு அவன் தைரியமாக உட்காந்துக்கிறான்.
காசி வந்து பெரிய சுடுகாடாயா?
எது காசியா?
காசி வந்து பெரிய சுடுகாடா?
ஆமாம், பெரிய வீடு, அவனோட முதல் வீடு அதான்.
பெரிய வீடு.
ஏன்னா ஊரில் சாவாத கூட அங்கே வந்து செத்தலாமான்னு ஆசைப்படுற இடம். சாவுக்கு யாரும் ஆசைப்படவே மாட்டாங்க.
ஆனால் அங்கே ஆசைப்படுவாங்க.
ஆனால் அங்கே கடைசி கால முடியாமாச்சும் அங்கே போய் செத்து போகிறேன் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு சாவு மேலே ஒரு காதல் வர வைக்கிறான்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ அது யாரால முடியும்?
ஒரு ஆள் தான்.
அவன் ஒருத்தனால தான் முடியும். மரணத்தையும் சந்தோஷமாக சாவுடா. அங்கே போன உடனே நோஞ்சானா கூட ஒரு தைரியம் வந்துடும். இங்கே செத்தனா கண்டிப்பாக இறைவன்கிட்ட போயிடுவேன், போகிறதா போகலையான்றது அப்புறம் கதை. அவன் சாவும் போது ஒரு தைரியம் வந்துச்சுல்ல அவனுக்கு, அங்கே வேதனையே இல்லையா அவனுக்கு. ஏன்னா இறைவனோட பூமியில் நான் சாவுறேன் அப்படின்றத தைரியத்தை பெரியவங்க கொடுத்து வச்சுக்கிறாங்க. சுடுகாடு கூட அப்படி தான். சுடுகாடுக்கு தைரியமாக போனால் தைரியமாக போவாங்களா யாராவது? யாரும் போக மாட்டாங்க. அங்கே பேய் ஆடுதுன்னுவாங்க. எந்த பேய் ஆடுது? வீட்டில் ஆடாத பேயை ரோட்டில் போய் ஆட போகுது. மனமாகிய பேய் ஆடுற வரைக்கும் சுடுகாட்டில் பேய் இருக்கும். மனசில் பேயே இல்லைன்னா சுடுகாட்டில் எங்கே பேய் இருக்கும்? பேயின்னு ஒரு பொருளே கிடையாது உலகத்தில். செத்தவன்லாம் பிறக்க போகிறான், பிறந்தவன்லாம் சாக போகிறான். இது ரெண்டுத்துக்கு நடுவில் பேயின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. அப்போ யார் தான் அந்த பேய் அப்படின்னா, தான் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாமல் வாழாமல் தற்கொலை பண்ணி சாவுறான் பார், அவன் தான் பேயாவோ நாயாவோ இங்கேயே சுற்றின்னு இருப்பான். ஆனாலும் அவன் போய் இன்னொரு ஆன்மாவை புக முடியாது. அவன் தான் உள்ளே இருக்க முடியாது, வெளியே ஓடணும். அவனுக்குன்னு ஒரு இறைவன் ஒரு உடம்பை கொடுத்தா அதுலேயே வாழ வக்கு இல்லாமல் வெளியே போயிட்டான். நல்லா வாழ்ந்துங்கிறான், என் உடம்புல அவனால் பூர முடியுமா? பூர முடியாது. அப்போ பேய் பூச்சி ஆடுறவங்களாம் யார்? யார் சாமி? பேய்க்கும் மனுஷன் ஆடக்கூடிய ஆட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லை. கல்யாணம் ஆகாத பொம்பளை பசங்க இருப்பாங்க, கல்யாணம் ஆகக்கூடிய வயசு வந்திருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்க வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் இல்லாத போது என்ன ஆகுன்னா அதோட விளைவுகள் என்ன பண்ணால், ஒன்றும் நல்ல யாரும் தப்பான ஆளே கிடையாது. ஆனால் அந்த பக்குவம் வரும்போது உடலுக்கான விளைவுகளை அதை அனுபவிச்சே ஆகணும். அப்போ உடலில் என்ன பண்ணால் உதிரும். பீரியட் டைம்லேயோ மற்ற டைம்லையோ சும்மா இருக்கும்போது என்ன பண்ணால் அந்த அடி வயிறை நான் தூக்கி தூக்கி போடும். பார்க்குறோன்னா பேய் பூச்சி வச்சுன்னுவாங்க, மந்திர கோயில் குளத்தை கூட்டும் போய் வேப்பலை அடிக்கணுவாங்க. இதெல்லாம் சம்மந்தமே பேய்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த உடலில் ஒரு நடுக்கம் வரும். ஏன் வருதுன்னா பண்ண வேண்டிய காலத்தில் அதை பண்ணாமல் அந்த உடலால் தாங்க முடியாமல் அது தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுது.
அது வெளிப்படுத்துது. பார்க்குறவன் அதெல்லாம் புரிஞ்சிக்காம இது பண்ண வேண்டியதை பண்ணால் அந்த ஒடுக்கெல்லாம் சரியாக போயிடும். புரியுதுங்களா? அதை தான் இதுதான் நம்ம பேயின்னு சொல்கிறோம். இது எத்தனை நாளைக்கு ஓடும்? பேய் உள்ளே ஓடுற பேய் வெளியே போகுமா? இல்லை ஒரு வாட்டி ஓட்டிட்டேன் இன்னொரு வாட்டி அந்த உள்ளே வந்து பூராதா? வாய்ப்பு இருக்குதுல்ல. ஆனால் ஒரு வாட்டி போன பேய் ஏன் திரும்ப உள்ளே வரல?
அது வேண்டியதை கொடுத்துட்டாங்களா சாராயம்?
என்ன கொடுத்தாங்க அப்படி வேண்டியதா?
இல்லை சாமி, அதுக்கு சாராயம் கேட்குது,
அதுக்கே அது தெரியாமல் தான் செத்து போயிது.
சாராயம் கேட்குது, கறி கேட்குது, பூ கொடுத்தாங்க, சொத்து கொடுத்தாங்க,
சாராயம் இல்லாமல் இங்கே வேணா செத்து போய்க்கிறானா?
இதெல்லாம் கேட்குது சாமி. கிராமத்தில் பேய் பிடிச்சி ஆடுறது
உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு வரும்போது இந்த உடலை தானாக ஆடும் சாமி. அந்த ஆட்டத்தை தான் இவங்க சாமியாகவும் பேயாகவும் காட்டுறாங்க,
இதை வச்சு நிறைய பூஜாரிங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க.
சம்பாதிக்கிறாங்க. இல்லை உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க, உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க. தன்னை வந்து அவனாக மாற்றுறது ஒரு வித்தை. எது தான் தனக்குள்ளே இறைவன் இருக்கிறான், அவன் எப்படி இருக்கிறான்னா இப்போ வருவான் பாருன்னு வருவான். ஏன்னா அவன் நம்புகிறான். சும்மா ஆடுறது ஆட்டம் இல்லை, சும்மா எவ்வளோ பேர் ஆடிக்கிறான், அது வந்து சாமி ஆடுறது இல்லை. ஆனால் தனக்குள்ளே இருக்கிறான்னு அவன் நம்பிட்டானா அவன் அவனாவே வருவான். நம்பிக்கை தான் சாமி காரணம்.
அது மாதிரியும் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ சாமியெல்லாம் இல்லை இல்லைன்னு ஊரில் கருப்பு துணி கட்டி போகிறான், எதுக்கு கட்டி போகிறான்? நான் அவனை மாதிரி பகுத்தறிவாதி, சாமியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவனுக்குள்ளே இல்லை, இருந்தால் வருவான், இல்லைனால வரல. நம்பினா அவனும் சாமி ஆட முடியும், நான் கூட சாமி ஆட முடியும். ஆனால் சாமி எனக்குள்ளே எப்படி இருக்கிறான்? ஆடுற மாதிரி இல்லை, ஆனால் அவன் ஆடுற மாதிரி கற்பனை பண்ணி வச்சுக்கிறான். சாமி வந்தால் நான் ஆடுவேன் அப்படின்னு அவன் நினைப்பு வச்சதுனால அவன் ஆடுவான். மற்றபடி சாமி வந்து யாரும் ஆட போகிறதில்ல. சாமி யார் மேலேயும் வராது.
சாமி வர எலுமிச்சை வேற கொடுக்குறானு, பீடி போட்டு அமுக்குறானு.
ஆமாம், அப்போ தான் சீக்கிரம் அடங்குவார், அப்போ தான் மலை ஏறுவார்.
அந்த கழுப்புற வேற கேட்குது, இதுவாக கையில் கழுப்புற.
ஆமாம், இதோ இங்கே கொடுக்குறாங்க, பழனிக்கு காவடி தூக்கி போகிறாங்க, முருகன் வந்து ஆடுவாங்க.
எங்கள் வீட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது.
ஆ
கழுப்புற காட்டுதான்
பெரிய பூஜாரி குடும்பம்லாம் இருப்பாங்க.
கழுப்புற
பழனியில் இருக்கிற முருகன் இவங்க மேலேயே வந்து ஆடுவாங்க. எப்போன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான். மற்ற நாள்லாம் அவர் ஆடுறதுக்கு உடம்பு யார் கொடுப்பா? இவங்க ஒரு நாள் போயிட்டு பழனி போயிட்டு அப்புறம் மெட்ராஸுக்கு வந்துடுறாங்க.
5 ரூபாயில் கழுப்புற வெளியே பிடிச்சி கையில் வச்சுட்டு தான்.
கற்பனை சாமி, மனம் எது நினைக்குதோ அதுவாக மாறக்கூடிய சக்தி மனுஷனுக்கு உண்டு. நிலவுக்கு போக முடியுமான்னு நினச்சதெல்லாம் ஒரு காலம் போயிட்டான்ல. அப்போ அதுக்கு காரணம் என்ன? பொருள் இல்லை, ராக்கெட் இல்லை, மனம் முதல்ல சிந்திச்சுது. போக முடியுமா? போகலாம். போனால் என்ன வேணும்?
யாருங்க?
மனம். மனம் இருந்தால் எல்லாம் சாத்தியம். இதுதான் சாமி விஷயம்.